அடுத்து அல்லாஹ் சொல்கிறான், சங்கைக்குரிய எந்த மாதத்தையும் போர் புரிவதற்கு அனுமதிக்கப்பட்டதாய் கொள்ளாதீர்கள். இந்த போருக்குன்னு தடை செய்யப்பட்ட மாதம் அரபுகள் மத்தியில் இருந்தது. எது? இந்த 3 மாதம், துல்காய்தா, துல் ஹஜ்ஜு, முஹர்ரம். இந்த 3 மாதம் ஹஜ்ஜுக்கு வர்றது, ஹஜ்ஜு செய்கிறது, ஹஜ்ஜு முடிஞ்சு போகிறது, இந்த 3 மாதம். அதுக்கப்புறம் ரஜப், இது உம்ராவுக்குன்னு அவங்க ஸ்பெசிஃபிக்காக வச்சிருந்தது. இந்த 4 மாதம் நாங்கள் சண்டை போட மாட்டோம் அப்படின்னு சொல்லி அவங்கக்கிட்ட ஒரு இது இருந்துச்சு. அது அல்ல என்னங்கிறான், சரி 4 மாதம் அமைதியாக இருக்கிறதுங்கிறது ஒரு முடிவு நீங்கள் எடுத்துருக்கீங்களா, நல்லது தான் விடு, அதை அப்படியே மெயின்டைன் பண்ணுங்க. அப்பயாவது 4 மாதம் குறும்பு பண்ணாமல் இருப்பீங்களே, சரி ரைட்டு, அதனால் மனிதர்களுக்கு யூஸ் தானே, அப்படியே கண்டினியூ ஆகட்டும், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்னும் குர்பானிக்குரிய பிராணிகளையும் இறைவனுக்காக நேர்ந்து விடப்பட்டவை என்பதற்கு அறிகுறியாக கழுத்தில் பட்டை கட்டப்பட்ட பிராணிகளையும் துன்புறுத்தாதீர்கள். இப்போ இந்த மாதிரி குர்பானிக்கு ஒரு பிராணி அவங்க கொண்டு போகிறாங்க, யார்? முஷ்ரிக்குகள் கொண்டு போகிறாங்க. அதை வந்து டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, அதை வந்து பிளாக் பண்ணாதீங்க. அல்லாஹ் என்ன சொல்கிறேன், இன்னும் தன்னுடைய இறைவனின் திருவருளையும் திருப்பொருத்தத்தையும் பெற எண்ணி புண்ணியத்தலம் காபா நோக்கி செல்வோரை சிரமத்துக்குள்ளாக்காதீர்கள். இப்போ இங்கே என்ன பொசிஷனு, ஹுதைபியாக்கு அப்புறம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உம்ராவுக்கு போகிறாங்க, தடுக்கப்பட்டாங்க. குர்பானி பிராணி மாலை போட்டு ரசூல்லா கூட்டு போகிறாங்க. கொண்டு போய் அங்கே ஹுதைபியா எல்லையில் நிற்கும்போது அவங்க என்ன பண்ணுறாங்க, ரசூல்லா இந்த பிராணி மட்டும் அனுப்பி விட்றாங்க, நீ போ அப்படின்ட்டு. அது போகுது. அப்போ போகும்போது குறைஷிகள் பயங்கர தர்ம சங்கடம், எப்படி தடுத்து நிறுத்துறது? ஏன்னா அவங்களுடைய அந்த கல்ச்சரில் அது கிடையாது இல்லை, தர்ம சங்கடம். அப்புறம் டோட்டலாக அவங்க தடுத்து நிறுத்துறாங்க. அதுக்கப்புறம் பேச்சுவார்த்தை நடத்தி இதோட திரும்பி போங்கிறாங்க. ரசூலா எங்கே அறுத்தாங்க குர்பானி? இங்கேயே வச்சு, எங்கே? உதய்பியாலேயே வச்சு, அதாவது மக்காவுக்கு முன்னாடியே போகிற வழியிலேயே அறுத்துட்டாங்க, மொட்டையும் அடிச்சிட்டாங்க, எல்லா சடங்குகளும் அங்கேயே முடிச்சிட்டாங்க. அப்போ இந்த வெஞ்சன்ஸ் இவங்களுக்கு இருக்குது. இப்போ இதை அப்படியே அவங்க திருப்பி வந்து காட்டலாம். எப்படி? இந்த ரூட்டு வழியாக போகிற ஹாஜிகள் இருக்காங்க, வேறு வேறு அந்த அரபுகள் போகிறாங்க இல்லையா, அதை தடுத்து நிறுத்தலாம். தடுத்து நிறுத்தினா என்ன ஆகும்? அவங்களுக்கு லாஸ் ஆகும். குறைஷிகளுக்கு அதுதானே மெயின் பிஸ்னஸாக இருந்துச்சு. அது அந்த இன்கம், டூரிசம் சம்மந்தப்பட்ட இன்கம் தானே அவங்களுக்கு இருந்துச்சு. அது வந்து அவங்களுக்கு லாஸ் ஆகும். இந்த பிராணிகளுடைய அந்த இது, அப்புறம் காணிக்கைகள், இதெல்லாம் கிடைக்காம போயிடும். அல்ல என்ன சொல்கிறான், நீங்கள் அவங்க பண்ண தப்பை நீங்கள் பண்ணாதீங்க. நம்மால் சொல்லுவோம்ல, அவன் என்ன பண்ணானோ அதே நம்ம கண்ணுக்கு கண்ணு பல்லுக்கு பல்லு. இப்போ இங்கே எங்கே இருக்குது? அல்ல தடுத்தவனை தடுக்காதன்னு தானே சொல்கிறான்.